சுருங்க சொல்லி விளங்க வைத்து விடுவேன். இதுல நான் முதலே சொன்ன விஷயம்தான், இனம் கண்டு சுவாமியை அடையாளம் கண்டு பெரிதும் போற்றி. இந்த ரெண்டு அம்சம், இந்த ரெண்டு அம்சத்தை இவங்களுடைய வாதங்கள் எல்லாமே உண்மை. எனக்கு என்ன சந்தோஷம்னா, பகவான் பற்றி பல செய்திகள் இதில் வந்து, அதான் அந்த பட்டிமன்றத்தினுடைய நோக்கம். யோகியை பற்றி நிறைய பேருக்கு புதிய செய்திகள் கிடைச்சிருக்கு. இவங்களுடைய பேச்சில் இவங்க ரெஃபர் பண்ண பல இன்சிடென்ட்ஸை கேட்கும்போது பகவானை சுற்றி எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நடந்திருக்குங்கிறத பல புதிய தகவல்கள் இன்றைக்கு பலருக்கு வந்து கிடைச்சிருக்கு. இந்த பட்டிமன்றத்தினுடைய நோக்கமே அதுதான். ஒரு யோகியினுடைய ஜெயந்தி விழாவிலே யோகியை பற்றிய செய்திகள் பலருக்கும் சென்று சேர வேண்டும். அதற்கு இந்த பட்டிமன்றம் ஒரு ஒரு விதமான சுவையான வடிவம் அதை எடுத்திருக்கிறோம். அந்த வகையில் ரெண்டு அணிக்கும் என்னுடைய நன்றி. நீங்கள் பகவானுக்கான பணியை இரண்டு அணியினரும் சிறப்பாக செய்திருக்கிறீர்கள். ரெண்டு அழகு, பகவான் பல பன்முகத்தன்மை கொண்டவர் அழகு. அதில் நீங்க ஒரு பகுதி நிச்சயமாக சொல்றேன், பாமரர்களை நம்ம மறக்கவே முடியாது. ஏனென்றால் அவர்கள் அன்றைக்கு அறுபது அழகா சொன்னீங்கல்ல, ஒரு கண்டிஷன் அந்த ஆரம்பத்தில் எழுபதுகள் வர செவன்டி ஃபோர்ல ஞானானந்தகிரி சாமியுடைய டிவோட்டிஸ்க்கு ஷிஃப்ட் ஆகி வந்து எழுபத்தி நாலு எழுபத்தாறு வரை, ஐம்பத்தொம்போதுலேருந்து எழுபத்தி நாலு வரை பகவானை பெரிதும் பாதுகாத்தது இந்த பாமர மக்கள் தான். சாதாரண ஆட்கள் தான். பாமரன் சொன்னது எஜுகேஷன் வச்சுக்கிட்டு சொல்லலை, பெரிய நாலெட்ஜோட வரல. ஒரு சாதாரண ஒரு பஞ்சர் ஓட்டுற ஆளு, ஒரு பாத்திர கடை வியாபாரி, இந்த மாதிரி சமூகத்தினுடைய கீழ்நிலை தட்டுகளில் இருந்தவங்க கூட யோகிக்காக அப்படி டிவோட் பண்ணி வீட்டை விட்டுட்டு வாழ்க்கையை விட்டுட்டு சாமி கூட வந்தாங்க. அந்த அந்த தியாகம் சாதாரண தியாகம் இல்லை. அஞ்சு கையில மோதிரம் போட்ட பெருமாள் சடையை எல்லாத்தையும் இழந்து, கடையை இழந்து, பொண்டாட்டி பிள்ளைகளா இருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு சாமி பின்னாடி நடக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஆத்ம பலம் வேணும். அப்ப அவரு அவர் எதையோ சாமிகிட்ட கண்டுட்டார். அதனாலதான் பகவான் பின்னாடி அலைஞ்சார். அந்த ஜார்ஜ் அவரு சாமி அன்னைக்கு பட்டினி தான். சாமி அன்னைக்கு ஷேர் பண்றதுக்கு அன்னைக்கு சாமிகிட்ட பெருசும் இல்லை. இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் பசியால் அவங்க நடந்தாங்க. அந்த அருகம்புள்ள சாமி உரைச்சி கொடுத்தே என்னால சாப்பிட்டே ரெண்டு நாள் ஆச்சு, உணவு இல்லை. சாமி அவங்க பசியை கொஞ்சமாவது போக்கணும்னு சொல்லி அருகம்புல்லை எடுத்து கரைச்சி அதை எடுத்து கொடுக்குறாரு. அப்ப அன்றைக்கு பகவான் கிட்ட இருந்த அவங்களுக்கு பெருசா ஒண்ணும் கிடைக்கல, வறுமையும் அதை தான் கிடைச்சது. சாமி அதுலையும் அவங்களை ஆதரிச்சு அவங்களோட வந்தாங்க. அந்த மூட்டைகளை சுமந்துட்டு நடந்தாங்க. இங்கேருந்து திருக்கோவில் வரை நடப்பாங்க, முப்பத்தஞ்சு கிலோமீட்டர். இந்த ரயில்வே ட்ராக் தான் ஷார்டஸ்ட் ரூட்டுன்னு சொல்லி சாமி நடக்கிற ரூட்டு ரயில்வே ட்ராக் தான் தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர். இங்க இங்க இந்த ஹிந்தி எதிர்ப்பாளர்களால் பல பிரச்சனை வரும்போது சாமி அடைக்கலம் என்ற ஒரே இடம் ஞானானந்தகிரி சாமியுடைய தபோவனம் தான். இந்த தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் நடந்தே போவாங்க. கூடவே இந்த மூட்டை தூக்கிட்டு இவங்க நடந்தாங்க. ஒரு தடவை நடந்து வருவாங்க. நடந்து வரும்போது வழியில ஒருத்தர் கூட்டி சாப்பிட கூடுவாங்க. அப்ப சாமி ஒரு கண்டிஷன் உண்டு, எங்க எல்லாருக்கும் உணவு தர முடியுமா? அப்ப சாமியை யார் பலரும் சாப்பிட கூப்பிடுவாங்க. சாமி ஒரே ஒரு கிழங்கு, எங்க எல்லாருக்கும் உணவு தரலாம் சாமி, அப்ப நான் போவோம் சொல்லி மற்றவர்களையெல்லாம் உட்கார வச்சு எல்லாருக்கும் பரிமாறுனதுக்கு அப்புறம் தான் சாமி அக்செப்ட் பண்ணுவார்.
நல்லா நீங்க நான் கூட பார்த்துக்கேங்க, நான் ராம்ஜி ஆசிரமம் வந்திருக்கும் போது கூட எல்லாருக்கும் படைத்து எல்லாரையும் சாப்பிட வச்சுட்டு சாமி கடைசியாக சாப்பிட்றாரு. எனக்கு கூட சங்கடமா இருக்கும், சாமி எப்படி சாப்பிட்றாங்க, தேவியமா தேவியமா அதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. அதெல்லாம் நாங்கள் கவனிச்சுக்கிறோம். அந்த காலத்துல தொண்ணூறுகளே பார்த்து நெகிழ்ந்தவர்கள் நாங்கள். அப்போ அன்றைக்கு எல்லாரையும் சாப்பிட வச்சு அதை பார்த்து சந்தோஷப்படுற ஒரு சாமி. எங்க ராம்ஜி ஆசிரமம் வந்திருக்கும் போது எல்லாரும் உட்கார்ந்தோம். சாமி சொன்னார், you check whether all are here. நாங்கள் செக் பண்ணோம். செக் பண்ணி ஓம் பிராசனியமாவும் முருகதாசும் பகவான் எல்லாரும் வந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. What about your டிரைவர்னு கேட்டார். அதான் சொன்னா, driver is in the bus, bring him அப்படின்னு சொன்னார். எங்களுக்கெல்லாம் நல்ல பசி, காலை ஏழு மணி நாமா சொல்லிட்டு இருக்கோம். அங்கே வடை இட்லி ஸ்மெல் மூக்க தொலைக்க எப்படா சாப்பிடலாம்னு யோகிராஜ்மா நாமா சொல்லிட்டு சின்ன வயது தானே. அப்புறம் அந்த டிரைவர் ஓடி வராரு. அப்புறம் டிரைவர் தான் பக்கத்தில் ரொம்ப க்ளோஸில் அங்கதான் இடம் இருந்தது, சாமி பக்கத்தில் உட்கார வச்சு அவருக்கு எல்லாம் பரிமாறாங்க. அப்புறம் தான் ஒரு பில்லு இருந்து அவர் வடை வைக்கிற, வைர் is வடை மணி அப்படின்னு கேட்டார். எங்களுக்கெல்லாம் வடை வச்சிருந்தாங்க, டிரைவருக்கு வடை இல்லை. அப்புறம் மணி சார் ஓடுறாரு ஒரு வடைக்காக. டிரைவருக்கு வடை வைக்கணும்னா நாங்கள் சாப்பிட முடியாது. அந்த பகவானுடைய அன்பு நைன்டி ஃபோர்ல இதே தர்ஷன் மந்திரில் நாங்கள் பார்த்த அன்பு அதுதான் எங்களை அசைச்சது. இப்படி ஒரு அன்பு ஒரு மனுஷன் இருக்க முடியுமா? வந்திருந்த எல்லாரும் வந்தாலும் டிரைவர் வந்தார். டிரைவர் வந்து சொல்ல போனால் அந்த பாமர லிஸ்ட்டில் வர்றாங்க. நாங்கள் வந்து ஒரு யாத்திரை இருபத்தி மூணு நாள் ஆல் இண்டியா யாத்திரை நடத்தினோம். அப்போ நான் தான் கூட வந்திருந்தேன். அப்போ சாமி கேட்குறாரு எங்கெல்லாம் யாத்திரை பண்ணீங்கன்னா, அப்போ பிரிங் your டிரைவர்னு சொல்றாரு. இந்த டிரைவர் அப்துல் சமத், ஒரு முஸ்லீம் அன்பர். அந்த உங்க பஸ்ஸுடைய நேம் என்ன சாமி கேட்டார். Andrews. Do you know the name of the owner of the Andrews பஸ்ன்னு கேட்டார். பகவான், I don't know. Then my father blesses the owner of Andrews bus. எங்களை வந்து காசி கூட்டிட்டு போறாங்க. அந்த டிரைவர் ஒரு கேள்வி கேட்டார், நீங்க தான் இவங்களை எல்லாம் காசிக்கு கூட்டிட்டு போறீங்களா? இல்ல சாமி, நான் பஸ்ஸுக்கு டிரைவர்னாரு. அதுதான் கேட்கிறேன், நீங்க தான் இவங்களை. அவர் திரும்ப திரும்ப நான் டிரைவர் சாமி. இல்ல, அதுதான் இந்த பிச்சைக்காரன் கேட்கிறேன், நீங்க தான் இவங்களெல்லாம் காசி. ஏன்னா ஒரு யாத்திரை பஸ்ல போற இருபத்தி மூணு நாள் யார் இம்பார்ட்டன்ட்? இந்த டிரைவர் is important. அவருடைய பத்து விரல்களையும் பகவான் இப்படி நீவி கொடுத்தார். அப்துல் சமத், உங்க எத்தனை குழந்தைங்க, டெல் the name. ஒவ்வொருத்தர் பேரை சொல்லி ஒரு ஒரு பிள்ளைக்கு ஒரு ஆப்பிள். அது முஸ்லீம் ஒரு பத்து பன்னெண்டு பிள்ளைங்க பெற்றிருந்தாரு. வரிசையா பேர் சொல்றாரு, ஒரு ஒரு ஆப்பிள் போகுது. அவர் அப்படியே அந்த அப்துல் சமத் அப்படியே அழுதுட்டார். ஆண்ட்ரூஸ் பஸ்ல அப்துல் சமத் ஓட்ட நாங்கள் காவி கொடி ஏந்தி ஓம் பிரகாஷ் யோகி தலைமையில இந்தியா முழுக்க போனோம். இந்த year of two thousand millennium year. அந்த சுவாமி பிளஸ் பண்ண அழகு. எட்டாயிரம் கிலோமீட்டர் போயிட்டு வந்தோம் சார், ஒரு பீடி கிடையாது. திரும்பி வந்து காளகஸ்தியில் வந்து நிற்கிறோம். அந்த அப்துல் சமத் என்று அழுதுட்டே சொல்றார், என்னுடைய டிரைவிங் சர்வீஸ்ல எட்டாயிரம் கிலோமீட்டர் இருபத்தி மூணு நாள் ஓடி ஒரு பிரேக்கர் கூட ஆகல. அது அந்த பத்து விரல் அந்த சாமி உருவி விட்டார் பார்த்தீங்களா, அதுதான் ரீசன் சொல்றேன். ஒரு அப்துல் சமது நெகிழ்ந்தார், அதை நேரம் அனுபவிச்சவனா, அதுதான் சாமியுடைய அன்பு.
எல்லார்களையும் பகவான் பொழிந்த அன்பு, அதை வந்து மறுக்கவே முடியாது. ஒரு யாத்திரையில டிரைவரை சாமி அப்படி தூக்கி வச்சார். அப்ப இது சுவாமி நமக்கு காட்டுற விஷயம். நம்ம வாழ்க்கையில யாரையுமே நம்ம இக்னோர் பண்ணிடக்கூடாது. All are great, all are important. எல்லாரும் ஃபாதர்ஸ் ஒர்க்கில் பங்கு கொள்றாங்க. அந்த அதை நம்ம அதை அதை அரவணைக்கணும். அடுத்த ஒரு விஷயம் வருது, பெரிதும் போற்றியது. இவர்களெல்லாம் சர்வீஸ் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு பகவானை நம்ம அடுத்த பெரிய லெவல்ல கொண்டு போயிடுறேன். அதுக்கு நோக்கம் இருக்குது. சாமிக்கு அதனால ஒண்ணும் இல்லை, இந்த பகவானுடைய நாமா போய் சேரணும். அவர் சொல்ற ஃபாதர்ஸ் மிஷன், ஃபாதர்ஸ் மிஷன் ஒன்று பெரிய மிஷன் இருக்கு. அந்த மிஷனுக்கு இந்த செய்திகள் எல்லாம் போய் சேரணும். பகவான் வாழ்ந்து உணர்த்திய உயர்ந்த பண்புகள். இன்னொரு ராமன், ராமாவதாரத்துக்கு அப்புறம் நம் காலத்தில் வந்த ராமச்சந்திர மூர்த்தி பகவான் யோகி ராம்சுரத்குமார். இந்த டிரைவரை போற்றதுல ஒன்னொன்னை குகனோடும் ஐவரானும் குன்று சூடுவார் மகனோடும் அறுவரானும் அகரமர் காதலையே நின்னோடும் எழுவரானும் வேறுட குழுவை எல்லாம் மானுடம் வென்றதம் மானியன் கம்ப நாட்டாழ்வான் நெகிழ்வானே. அது மாதிரி டிரைவரை எல்லாரையும் போற்றிய பகவான் இன்னொரு ராமச்சந்திரமூர்த்தி நம் காலத்தில் நாம் பார்த்த ராமச்சந்திரமூர்த்தியாக வாழ்ந்தார். எப்படி வாழணுங்கிறத சாமி நமக்கு வாழ்ந்து காட்டி சென்றிருக்கிறார். எனக்கு ஒரு எனக்கு சந்தேகமே கிடையாது. எனக்கு யோகி தான் டிக்ஷனரி, யோகியுடைய லைஃப் தான் my encyclopedia. அதில் தான் நான் எல்லாமே எடுத்துக்கிறேன். அவர் எப்படி வாழ்ந்தாரோ எப்படி நடந்தாரோ அதை ஏற்க அப்படியே நடந்தால் போதும் அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு அதை கொண்டு சென்றதில் நீங்க கூட மறுக்க மாட்டீங்க. நூத்தி எட்டு போற்றி எழுதிய உங்கள் மனசாட்சி கூட மறுக்காது. படித்தவர்கள் அதை அடுத்த இடத்துக்கு கொண்டு போறோம். பாமரர்கள் பகவானை பாதுகாத்து நம்மிடம் தந்தார்கள். அவர்கள் வணங்கத்தக்கவர்கள். பகவானை வணங்குற மாதிரியே அணுக்க தொண்டர்களை நாங்கள் வணங்குகிறோம், அது மாற்று கருத்தே இல்லை. ஆனால் பகவானுடைய பெருமையை இன்னைக்கு கொண்டுட்டு போறோம். இன்னைக்கு உலகம் பறந்து விரிந்து விட்டது. இதனை கொண்டு போய் சேர்க்கணும். அப்ப அதற்கு வந்து கொஞ்சம் படிப்பு வேண்டி இருக்குது. அது கொஞ்சம் டெக்னி இப்போ டெக்னா இப்போ நாங்கள் கூட பாமரர்கள் டெக்னாலஜிக்கு முன்னாச்சுன்னா எனக்கு எனக்கு குரு வந்து மாரிதாசன் தான். ஏன்னா அவர் டெக்னிக்கல் என்னோட சவுண்டு. இப்போ நான் ஐடியா தான் கொடுப்பேன், அதை வந்து டிஜிட்டலாக கொண்டு வர்றது மாரிதாசன் தான். அடுத்த இருக்கிற சுகன்யா தான். இந்த அடுத்த தலைமுறை நம்பி தான் நான் இருக்கிறேன். இந்த கருத்துகள் உண்டு யோகியை பற்றி. இதை கொண்டு சேர்க்கின்ற டிஜிட்டலைஸ் பண்றதுக்கு அடுத்த தலைமுறை எனக்கு கூட துணை நிற்கின்றது. அப்ப இந்த மாற்றத்தை சாமி கொண்டு வர இன்னைக்கு சாமியை இவ்வளவு நம்மளோட ஐடி ஃப்ரெண்ட்ல இருந்து எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு சாமி டிவோட்டிஸ்ல நம்ம கணிசமான நம்பர் ஐடி ஃப்ரெண்ட்ல ஒர்க் பண்றவங்க. இன்னைக்கு அவங்க தான் இன்னைக்கு சுவாமியை இதுல சில எக்ஸஸ் நடக்குது, சில ஏஐ தொழில்நுட்பம் பண்ற சேட்டைகள் நிறைய இருக்கு. அதையும் நம்ம கொஞ்சம் அங்கங்கே சரி பண்ண வேண்டிய வேலையும் நம்மள்ட்ட இருக்கு. இல்லை சில ஆபத்துகளும் வருது. ஆனால் அதையும் மீறி நம்ம எல்லாத்தையுமே டிவினைஸ் பண்ணுவோம், எல்லாத்தையுமே டிஜிட்டலைஸ் பண்ணுவோம், எல்லாத்தையுமே டிவினைஸ் பண்ணுவோம். அது நம்முடைய ஒர்க். அதில் விழிப்பா இருந்து அதையும் நாம செய்வோம். ஆனால் இன்றைக்கு இந்த படித்தவர்கள், நான் இன்னைக்கு இவங்க முன்னால் நான் பாமரன், டிஜிட்டல் வேர்ல்டில் நான் ஒரு பாமரன், டிஜிட்டல் வேர்ல்டில் இவங்க தான் படித்தவங்க. இவங்க உழைப்பை வச்சா நாங்கள் இன்னைக்கு போயிட்டு இருக்கிறோம், இந்த விஷயத்தை கொண்டு போயிட்டு இருக்கிறோம். எனவே படித்தவர்களுக்கு ஒரு ரோல், அவங்க தான் இன்னைக்கு பகவானை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்கிறார்கள். இன்னும் இன்னும் வருகின்ற தொழில்நுட்ப காலங்களிலே புதிய தொழில்நுட்பங்கள் எல்லாம் சாமியை போற்றும். அடியன் ஒரு வரி எழுதினேன், வலைத்தளங்களின் வண்ணத்து பூச்சியே எங்கள் யோகி ராம் சுரத்குமார் சொன்னேன். இந்த வலைத்தளங்களுடைய வண்ணத்து பூச்சி யாரா இருக்கிறார்?
என் யோகி ராம்சுரத்குமார் நினைக்கிறேன். ஆயிரம் சொல்லுங்க, இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் யோகிக்கு தாங்க கவிதை டெய்லி. எனக்கு தெரிய பத்து ஆண்டுகள் ராஜு செட்டியார், இதுல இருக்கிற மாரிதாசன், இந்த விசிறி சங்கர், கவின் பயட் கவின் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமா பத்து ஆண்டுகளாக பகவான் பற்றி எழுதிட்டு இருக்கோம். அடியங்களுக்கு அந்த ரெண்டு லைன் பனிரெண்டு ஆண்டுகள் தாண்டியாச்சு தொடர்ந்து. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஒரு நாள் கூட கேலண்டர்ல குறையலாம், ஆனா நாங்க பகவான் மேல எழுதுற முன்னூத்தி அறுபத்தஞ்சு குறையவே குறையாது. அப்ப இந்த அளவுக்கு நீங்க டிஜிட்டல் வேர்ல்ட்ல சமூக வலைத்தளங்களில் டெய்லி யோகியை ஹிட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். யோகியுடைய அந்த யோகியை பற்றிய செய்தி போய் ஹிட் ஆகிட்டே இருக்குது. இந்த மிராக்கல் இந்த நவீன காலத்தில் நிச்சயமாக இந்த படித்த தம்பிகளால், படித்த சகோதரிகளால் தான் இன்றைக்கு சாத்தியமாயிருக்கிறது. எனவே என்னுடைய இந்த அணி அன்பர்களும் ஒத்துக்கொள்வார்கள், நீங்கள் போற்றி தந்த யோகியை எங்கள் படித்த அன்பர்கள் அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தி செல்கிறார்கள். எனவே அந்த வகையில் படித்தவர்களை அணி வெல்கிறது, இன்னும் வெல்லட்டும் என்று வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.